அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான PILLAITHOPU பங்கு மக்களே, நமது பாதுகாவலராகிய புனித சூசையப்பரின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பங்கு தந்தை சார்பாகவும் இங்கு இருக்கின்ற அனைத்து அருட்பணியாளர்கள் சார்பாகவும் நம் பங்கின் இரண்டாம் நாள் பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருக்கும் இந்த இரண்டாம் நாள் பெருவிழாவில் மைய சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு இதமான இதயம், பரிவும் பாசமும். இந்த இதயத்தை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது நமக்கு திருவிவிலியத்திலிருந்தே உடனடியாக வரக்கூடிய ஒரு இறை வார்த்தை 1 சாமுவேல் அதிகாரம் 16 இறைவசனம் 7. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், கடவுளோ இதயத்தை பார்க்கின்றார், அகத்தை பார்க்கின்றார். அது உண்மைதானே? நம்முடைய வாழ்வில் நாம் வாழ்கின்ற பொழுது நாம் அனைவரும் வெளித்தோற்றத்தையே பார்க்கின்றோம். அவர் என்ன கலர், வெள்ளையா கருப்பா, என்ன ஆடை அணிந்திருக்கின்றார்கள், எத்தகையான ஆபரணங்களை அணிந்திருக்கின்றார்கள், தலைக்கு என்ன கலர் அடிக்கின்றார்கள், கையில் என்ன மோதிரம் அணிகின்றார்கள், காலிலே விலை உயர்ந்த மிதியடைகளை அணிந்திருக்கின்றார்களா, விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்திருக்கின்றார்களா என்று தான் நாம் பார்ப்போம் வெளிப்புற தோற்றத்தை. ஆனால் கடவுள் பார்ப்பது நம்முடைய இதயத்தை பார்க்கின்றார். ஆகவே நாம் நம்முடைய இதயத்தை பராமரித்து பாதுகாத்து கடவுளுக்கு உகந்த ஒரு பொருளாக கொடுக்கத்தான் நாம் அழைக்கப்படுகின்றோம். நீதிமொழிகள் ஆகமத்திலிருந்து நாம் பார்க்கின்ற பொழுது அதிகாரம் 4 இறைவசனம் 23 தெளிவாக எடுத்து கூறப்படுகிறது. நீ விழிப்பாயிருந்து உன்னுடைய இதயத்தை காவல் செய், ஏனென்றால் இதயத்திலிருந்து பிறப்பவை உன்னுடைய வாழ்க்கையை உறுதி செய்கின்றன. ஆமென். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய இதயத்தை விழிப்பாயிருந்து காவல் காக்க வேண்டும்.
நம்முடைய இதயத்தை மென்மையான இதயமாக நாம் பராமரிக்க வேண்டும், அவற்றை செயல்படுத்த வேண்டும். கல்லான இதயமாக இருக்கக்கூடாது, மாறாக மென்மையான இதயமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவைதான் நம்முடைய வாழ்வை உறுதிப்படுத்துகின்றன, நம்முடைய வாழ்வை மேன்மைப்படுத்துகின்றன என்று நீதிமொழிகள் ஆகமம் 4வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறப்படுகிறது. இந்த இதயம் என்று நம்முடைய சிந்தனைக்கு வருகின்ற பொழுது நாம் நம்முடைய வாழ்விலே நாம் கண்கூடாக பார்த்த இதயங்கள் என்ன? நாம் நம்முடைய வாழ்வில் அனுபவித்து நம்முடைய வாழ்வில் உணர்ந்து கொண்ட இதயங்கள் யார் யார்? நாம் கண்கூடாக பார்த்து கடவுளுக்கு அடுத்தபடியாக மென்மையான இதயம், இதமான இதயங்களை யாரிடம் நாம் காண முடியும்? நம்முடைய அம்மா, நம்முடைய அப்பா. அம்மாவின் இதயமும் அப்பாவின் இதயமும் தான் இந்த இதமான இதயம், இந்த மென்மையான இதயம் நாம் கண்டுணர்ந்து நம்முடைய வாழ்விலே அனுபவித்த இதயங்கள். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு இளம் பெண், இளைஞர், இவர்கள் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்றனர். இந்த அன்பின் காரணமாக இந்த இளைஞன் ஒவ்வொரு நாளும் அந்த இளம்பெண்ணுக்கு என்னென்ன தேவை என்று அறிந்து அதை வாங்கி கொடுக்கின்றான். ஒரு நாள் அவருக்கு நல்ல ஒரு ஆடையை வாங்கி கொடுக்கின்றான். அடுத்த நாள் நல்ல ஒரு மிதியடியை வாங்கி கொடுக்கின்றான். அடுத்தது நல்ல ஒரு மொபைல் போனை வாங்கி கொடுக்கின்றான். இவ்வாறு தன்னுடைய அன்புக்குரியவள் என்னென்ன விரும்பினாலோ அதையெல்லாம் அந்த இளைஞன் வாங்கி கொடுக்கின்றான். ஒரு நாள் அந்த இளம்பெண் அந்த இளைஞனிடம் கேட்கின்றார், நான் என்ன கேட்டாலும் நீ வாங்கி தருவாயா? அந்த அளவுக்கு என்னை நீ அன்பு செய்கின்றாயா என்று கேட்கின்றான். இது ஒரு கற்பனையான கதை, சரிதானே? அவனும் அந்த இளம் பெண்ணிடம் சொல்கின்றான், ஆம், நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தருவேன். அந்த பெண் ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு, ஏனென்றால் அந்த பையனுடைய அம்மாவை இந்த பெண் விரும்பவில்லை, நேசிக்கவில்லை. அதன் காரணமாக, அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த பெண் இந்த தருணத்தை பயன்படுத்தி அந்த இளைஞனிடம், உன் அம்மாவின் இதயத்தை எனக்கு தருவாயா என்று கேட்கின்றாள். அதற்கு அந்த இளைஞன் சொல்கிறான், நான் தருகின்றேன். இதனால் ஒரு இரவு அம்மா தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அம்மாவின் இதயத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய காதலிக்கு கொடுப்பதற்காக இரவிலே ஓடிச் செல்கின்றான். ஓடுகின்ற பொழுது அந்த இருட்டிலே அவனுக்கு கண்ணு தெரியவில்லை, வெளிச்சம் போதாததால் அங்கு அவனுக்கு குறுக்காக இருந்த மரத்திலே கால் தட்டி அவன் விழுந்து விடுகின்றான். அவ்வாறு விழுந்து அவன் அம்மா என்று கத்துகின்ற பொழுது அவனுடைய கையில் இருந்த இதயம் சற்று தொலைவிலே விழுந்து விடுகிறது. அப்போது கூட அங்கே ஒரு குரல் கேட்கின்றது, மகனே, நீ ஓடும்போது கீழே பார்த்து கவனமாக பாதுகாப்பாக ஓடு என்று அங்கே ஒரு குரல் கேட்கின்றது. இதை கேட்டு அந்த இளைஞன் திகைத்து போகின்றான். ஏனென்றால் இது என் அம்மாவின் குரல், என் அம்மாவின் இதயம் என் கையில் இருக்கின்றது, எங்கிருந்து வருகிறது?
இந்த குரல் என்று அவன் திகைத்து போகின்றான். ஏனென்றால் அந்த அம்மாவின் இதயம் அவனிடம் பேசியது. அப்போது அவன் மனதுருகி அழுதான். என் அம்மாவின் அன்பு இத்தகைய மேலான அன்பு, மென்மையான அன்பு, இத்தகைய மேலான இதமான இதயத்தை என் அம்மா வைத்திருக்கின்றார் என்று அந்த இளைஞன் அழுது புலம்புகின்றான். ஆம், இறையேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இத்தகைய ஒரு இதமான மென்மையான இதயத்தை நம்முடைய அம்மாக்களிலும் அப்பாக்களிலும் நாம் கண்டுணர முடியும். அத்தகைய ஒரு இதயத்தை தான் நம்முடைய பாதுகாவலர் புனித சூசையப்பரும் கொண்டிருந்தார் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. ஏனென்றால் ஒரு இறைவனுக்கு தந்தையாக, இறைமைந்தனுக்கு தந்தையாக கடவுள் நம்முடைய பாதுகாவலை தேர்ந்தெடுக்கிறார் என்றால் அது சும்மா கிடையாது. அத்தகைய பண்புகளை, மேலான பண்புகளை எல்லாம் தன்னுடைய இதயத்தை வைத்து அலங்கரித்து கொண்டிருந்தார், அலங்காரம் செய்தார். அதனால் தான் கடவுள் அவரை தேர்ந்தெடுத்தார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, புனித பேதுரு தன்னுடைய 3வது அதிகாரத்திலே சொல்லுவார், வெளிப்புற அலங்காரங்கள் தேவையில்லை. நம்முடைய முடிகளை அலங்காரம் செய்வதிலும் நம்முடைய உடல் உறுப்புகளை அலங்காரம் செய்வதிலும் மேன்மையான பண்புகள், மேன்மையான புகழும் வந்துவிடாது. மாறாக நம்முடைய இதயத்தை அங்கு மறைந்திருக்கின்ற அன்பு, அமைதி, பொறுமை, இரக்கம், பரிவு, பாசம் இவைகளால் அலங்கரிக்க வேண்டும். நம்முடைய இதயத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று புனித பேதுரு சொல்லுகின்றார். இயேசு பிரியமானவர்களே, இதயம் என்பது கடவுள் வாழும் கோயில். அது கடவுளுக்கு சொந்தமான இடம். அங்கே கடவுள் எப்பொழுதும் வாழ்கின்ற பொழுது மனிதன் கடவுள் ஆகின்றான். எங்கே நாம் கல்லான இதயத்தை புகுத்துகின்றோமோ அப்போது மனிதன் மிருகமாகின்றான். நாம் நம்முடைய இதயத்தை பொறாமை, கோபம், வஞ்சனை, ஆங்காரம், ஆணவம் இவைகளால் நிரப்பி கல்லாக மாற்றாமல், மாறாக அன்பு, பாசம், அமைதி, இரக்கம், பரிவு இத்தகைய நல்ல குணங்களால் நிரப்பி அதை ஒரு இதமான இதயமாக, ஒரு மென்மையான இதயமாக, சதையாலான இதயமாக நாம் மாற்றுகின்ற பொழுது கடவுளுக்கு உகந்த கருவிகளாக நாம் மாறுவோம். ஒரு மருத்துவர் சொல்லுவார், இன்றைய காலகட்டத்திலே மனிதர்கள் தங்களுடைய வாழ்வை இந்த இதய நோயினால் தான் இழந்து விடுகின்றனர். மிகவும் மூன்று முக்கியமான நோய்கள் மனிதர்களை ஆட்கொண்டு விட்டன. ஒன்று புற்றுநோய், இன்னொன்று முடக்குவாதம், மூன்றாவதாக இதய அடைப்பு. இதில் முக்கியமாக இந்த இதய அடைப்பினால் மக்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்வை அழித்துக் கொள்ளுகின்றார்கள் என்று. இதற்கு பலவிதமான உணவுப் பொருட்கள் காரணமாக இருந்தாலும் உளவியலாளர்கள் சொல்லுகின்றார்கள், நம்முடைய இதயத்தை நாம் எவற்றால் நிரப்புகின்றோம், எத்தகைய பண்புகளால் நிரப்புகின்றோம் என்பதும் முக்கியம் என்று சொல்லுகின்றார்கள். எதிர்மறை பண்புகளால் நாம் நம்முடைய இதயத்தை நிரப்புகின்ற பொழுதும் இதய அடைப்பு ஏற்படும். மாறாக நம்முடைய இதயத்தை நேர்மையான பண்புகளால், அன்பு, இரக்கம், பரிவு, பாசம், பொறுமை, அடக்கம், இத்தகைய பண்புகளால் நிரப்புகின்ற பொழுது நம்முடைய இதயம் வலுவடைகிறது, உறுதியடைகிறது. அதைத்தான் எசேக்கியேல் இறைவாக்கினர் தன்னுடைய அதிகாரம் 36 26வது வசனத்திலே தெளிவாக கூறுகின்றார். நான் உங்களுக்கு ஒரு புதிய இதயத்தை தருவேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன், கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு உங்களுக்கு சதையாலான இதயத்தை கொடுப்பேன். அந்த சதையாலான இதயம்தான் மென்மையான இதயம். இறை மக்களை, பல மருத்துவர்கள் சொல்வார்கள், கோபம் ஏற்பட்டால் அது கல்லீரலை பாதிக்கும் என்றும், பயம் ஏற்பட்டால் சிறுநீரகத்தை அளவுக்கு அதிகமான பயம் ஏற்பட்டால் சிறுநீரகத்தை பாதிக்கும் என்றும், மனம் அழுத்தம் ஏற்பட்டால் அது நம்முடைய இதயத்தை கூட பாதிக்கும் என்று சொல்வார். ஆகவே இந்த மன அழுத்தங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை இவைகளால் நாம் நம்முடைய இதயத்தை நிரப்ப வேண்டும். இயேசுவில் பிரியமானவர்களே, மகிழ்ச்சி நிறைந்த இதயம் நமக்கு மருந்தாக இருக்கும். மாறாக கவலைகள் நிறைந்த இதயம் நம்முடைய எலும்பு கூட உருக்கிவிடும் என்று நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 22வது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நாம் தெளிவடைகின்றோம். அந்த அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, மகிழ்ச்சி நிறைந்த மென்மையான இதயம் இருந்தால் அது நமக்கு, நம்முடைய உடலுக்கு மருந்தாக அமையும். மாறாக ஒரு எதிர்மறையான, ஒரு கல்லாலான பண்புகளை கொண்டிருந்தால் நம்முடைய இதயம் வலுவிழந்து பலவிதமான நோய்களை கொண்டு வந்துவிடும் என்று கூறப்படுகிறது. அதனால் நாம் விழிப்பாயிருந்து நம்முடைய இதயத்தை நாம் பாதுகாப்போம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, முழு இதயத்தோடு நாம் நம்முடைய கடவுளை தேடுகின்ற பொழுது, அறகுறையான இதயம் இல்லாமல் முழுமையான இதயத்தோடு நாம் கடவுளை நாடி செல்கின்ற பொழுது நாம் கடவுளை கண்டடைவோம். எரேமியா இறைவாக்கினர் தன்னுடைய அதிகாரம் 29:13 தெளிவாக கூறுவார், உன் முழு இதயத்தோடு நீ என்னை நாடி வருகின்றாயா, நீ என்னை கண்டடைவாய், மகிழ்ச்சியும் அருளையும் பெற்றுக்கொள்வாய் என்று சொல்கின்றார். ஆகவே இயேசுவில் பிரியமானவர்களே, இதமான இதயத்தை நாம் பெற்றுக்கொள்ள கடவுளிடம் அருளையும் ஆசீரையும் நாம் தொடர்ந்து கேட்போம். அதன்படியாக கடவுளுடைய இரக்கத்தையும் பரிவையும் நாம் பெற்றுக்கொள்வோம். திருவிவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது பலவிதமான மக்கள் இறைவனுடைய இரக்கத்தையும் பரமனுடைய பரிவையும் கடவுளுடைய கனிவையும் அவருடைய கருணையையும் பெற்ற மக்களை நாம் பார்க்கின்றோம். அதிலே முதலில் வருகின்றவர் தாவீது அரசர். இந்த தாவீது அரசர் கடவுளுடைய இரக்கத்தை மிகவும் தாராளமாக பெற்றார். ஏனென்றால் அவர் இரக்கம் காட்டினார். யாருக்கு இரக்கம் காட்டினார்? தனக்கு முன்பாக இருந்த சவுல் என்ற அரசருக்கு அவர் இரக்கம் காட்டினார். மத்தேயு அதிகாரம் 5:7 நாம் வாசிக்க கேட்கின்றோம். இரக்கமுள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கமடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் தான் இரக்கம் பெறுவார்கள், அவர்கள் பேறு பெற்றவர்களாகவும் இருப்பார் என்று மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகின்றார். இந்த தாவீது அரசரை சவுல் அரசர் கொல்வதற்காக தேடுகின்றார். இவ்வாறு அவரை கொல்வதற்காக தேடுகின்ற பொழுது ஏன் இந்த சவுல் தாவீதை கொல்வதற்காக தேடுகின்றார்? ஒரு பொறாமையின் காரணமாக. இந்த தாவீது கோலியாத்தை கொன்ற பிறகு மக்கள் அனைவரும் தாவீதை போற்றி புகழ்கின்றார்கள். இது சவுல் அரசருக்கு பிடிக்கவில்லை. ஒரு சிறுவனாக இருந்து கொண்டு பலவிதமான புகழ்ச்சிகளுக்கு காரணமாக இருக்கின்றானே என்று அவனை வெறுக்கின்றார். அவ்வாறு வெறுக்கின்ற பொழுது இந்த தாவீது அரசரை கொல்வதற்காக சவுல் பல முயற்சிகளை எடுக்கின்றான். அவ்வாறு சவுல் அரசர் பெலிஸ்தியர்களை விரட்டி கொண்டு செல்கின்ற பொழுது ஏகேன்தேப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே பாலை நிலத்திலே தாவீது அரசன் இருக்கின்றான் என்ற செய்தியை சவுல் அரசர் பெற்ற பொழுது பெலிஸ்தியர்கள் விரட்டுவதை விட்டுவிட்டு தாவீதை கொல்வதற்கு அந்த இடத்திற்கு செல்கின்றான். அங்கே செல்கின்ற வழியிலே ஒரு குகை இருக்கின்றது. அந்த குகையிலே இயற்கை கடன் முடிப்பதற்காக சவுல் அங்கே செல்கின்றான். ஆனால் அங்கேயே தாவீதும் அவருடைய வீரர்களும் அங்கே இருக்கின்றார்கள். வெளியிலே சவுல் கூட்டிச் சென்ற 3000 வீரர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது தாவீதுடைய நண்பர்கள் சொல்லுவார்கள், கடவுள் சொன்ன தருணம் இதுவே. கடவுள் ஒரு நாள் உமக்கு வாக்கு கொடுத்தாரே, ஒரு நாள் உன் எதிரியை உன் கையில் ஒப்புவிப்பேன், அவனை நீ கொன்றழித்து விடுவாய் என்று கடவுள் கொடுத்த வாக்கு கொடுத்த நாள் இதுதான், நீர் சவுலை கொன்றுவிடும் என்று தாவீதுக்கு அவருடைய நண்பர்கள் சொல்ல, தாவீது சொல்லுவார், சவுலை நான் கொல்ல மாட்டேன், ஏனென்றால் அவர் அருள்பொழி செய்யப்பட்டவர், கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர், நான் அவர் மீது கை வைக்க மாட்டேன் என்று தாவீது சொல்லுவார். கடவுள் சவுலை தாவீது கையில் ஒப்படைத்த பிறகும் தாவீது அந்த ஒரு செயலை செய்யவில்லை. மாறாக அவருடைய மேலாடையின் ஒரு பகுதியை தன்னுடைய வாளால் வெட்டி எடுத்துக்கொள்வார். சவுல் சென்ற பிறகு தாவீது அவரை கூப்பிடுவார், தலைவரே, கடவுள் உங்களை என் கையில் ஒப்படைத்த பிறகும் நான் உங்கள் உயிரை எடுக்கவில்லை. ஏனென்றால் கடவுளால் நீங்கள் அருள்பொழிவு செய்யப்பட்டவர், கடவுளால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனால் தாவீது அரசரை பாருங்கள், அந்த மேலாடை ஒரு பகுதியை வெட்டுகின்ற பொழுதும் அவர் மனம் வருந்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேல் 24:4 நாம் வாசிக்கின்ற பொழுது அது தெளிவாக இருக்கின்றது. தாவீது அரசர் மனம் நொந்தார் என்று. அத்தகைய ஒரு மென்மையான இதயத்தை கொண்டவர்தான் தாவீது அரசர். இதயத்தை பண்படுத்தி செம்மைப்படுத்தி கடவுளுக்கு உகந்த அரசராக வாழ்ந்தார். அத்தகைய ஒரு இரக்கத்தை அவர் காட்டியதால் தான் தான் பாவம் செய்த போதிலும் கடவுள் அவரை மன்னித்தார், இரக்கம் காட்டினார். கடவுளுடைய இரக்கம் அவருக்கு பெருக்கெடுத்து ஓடியது என்று நாம் வாசிக்கலாம் திருவிவிலியத்தை பார்க்கின்ற பொழுது. ஆம், இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அதற்கு அடுத்தபடியாக இறைவனுடைய இரக்கத்தையும் கடவுளுடைய கனிவையும் கருணையையும் பெற்றவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது நினிவே நகர மக்கள். இந்த நினிவே நகர மக்கள் கடவுளின் பார்வையில் தீயதனப்பட்டதை செய்கின்றார்கள், பலவிதமான பாவங்களை செய்கின்றார்கள். ஆகவே யோனாவை அழைத்து, என் மக்களை நீ சென்று வழி நடத்தி அவர்களை என்னும் பக்கம் கொண்டு வா, அவர்களை நல்வழிப்படுத்தி என் பக்கம் கொண்டு வா என்று அவர் சொல்லுகின்றார். யோனா 4:2 நாம் வாசிக்கின்ற பொழுது சொல்லுவார் யோனா கடவுளிடம், கடவுளே, நீர் இரக்கமுள்ளவர், கனிவுள்ளம் கொண்டவர், எளிதில் சினம் கொள்ளாதவர் என்பது எனக்கு தெரியும். அதனால் தான் நான் அந்த மக்களிடம் செல்ல மாட்டேன் என்று தொடக்கத்திலேயே சொன்னேன். நீர் மனம் மாறுவீர், அந்த மக்களுக்கு இரக்கம் காட்டுவீர் என்று யோனா கடவுளிடம் முறையிடுகின்றார். ஆம், இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், இந்த நினிவே நகர மக்களுக்கு கடவுள் தன்னுடைய இரக்கத்தை காட்டுகின்றார். அவர்கள் மனம் மாறினார்கள். அவர்களுக்கு கடவுள் தன்னுடைய இரக்கத்தையும் பரிவையும் வாரி வழங்குகின்றார். அடுத்தபடியாக இரக்கம் பெற்றவர்கள், கடவுளுடைய இரக்கத்தை பெற்றவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது மனாசே, யூதாவின் அரசர் மனாசே. இவர் செய்யாத பாவமே கிடையாது. அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் பலவிதமான பாவங்களை செய்தார். கடவுள் வகுத்த அனைத்து வழிமுறைகளையும் மீறினார். கடவுள் கொடுத்த அனைத்து சட்டத்திட்டங்களையும் மீறியவர் தான் இந்த மனாசே அரசர். மோலாக் என்று சொல்லக்கூடிய வேற்று தெய்வதற்கு தன் ஒரே மகனை, தன்னுடைய சொந்த மகனை பலி கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பொய்த் தெய்வங்களை எல்லாம் வழிபட்டார். தான் வழிபட்டதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய மக்களையும் வழிபட வைத்தார். அத்தகைய ஒரு பெரிய பாவங்களை செய்தவர் தான் மனாசே அரசர். கடவுள் அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்ற பொழுது, பகைவர்களால் துன்புறுத்தப்பட்ட பொழுது கடவுள் அவருக்கு இரக்கம் காட்டுகிறார். இரக்கம் காட்டி அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவரை மறுபடியும் அரசராக மாற்றுகின்றார். 2 குறிப்பேடு 33ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். மனாசே அரசருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து கடவுள் அவருக்கு மறுபடியும் அரச பதவியை கொடுக்கின்றார். அத்தகைய ஒரு பரிவும் இரக்கமுடையவர் தான் நம்முடைய கடவுள்.
இந்த இறைவனுக்கு தந்தையாக, அத்தகைய ஒரு இரக்கமுள்ள இறைவனுக்கு தந்தையாக இருந்து, ஒரு தந்தையாக இருந்து அவருக்கு பலவிதமான பண்புகளை கொடுத்தவர் தான் நம்முடைய பாதுகாவலர் புனித சூசையப்பர். தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை. மாற்றி சொல்லிட்டேனோ? நூலை போல் சேலை, தாயை போல் பிள்ளை. அதே போல்தான் புனித சூசையப்பர் எத்தகைய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் ஒரு மீட்பரை உருவாக்க வேண்டும் என்றால், கடவுள் நம்பி தன்னுடைய மைந்தனை அவருடைய கையிலே ஒப்படைக்கின்றார். அப்படி என்றால் புனித சூசையப்பர் எப்படி தன்னுடைய இதயத்தை விலை உயர்ந்த பண்புகளால் அலங்கரித்திருக்க வேண்டும்? கடவுள் முன்னிலையில் விலை உயர்ந்த பண்புகள் என்று பார்க்கின்ற பொழுது அன்பு, அமைதி, பரிவு, இரக்கம், பொறுமை, பாசம். அன்னை தெரசா அழகா சொல்லுவாங்க, இன்றைய காலகட்டத்திலே அதிகமான மக்கள் ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் அதைவிட அதிகமான, மிக அதிகமான மக்கள் ஒரு சிறிய பாசத்திற்காக ஏங்குகின்றார்கள். ஆம், இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரக்கமும் பாசமும் இன்று பஞ்சமாகிவிட்டது. அதற்காக ஏங்கும் உயிர்கள் பல. ஒரு முறை ஒரு சிறுவன் தன்னுடைய தந்தையிடம் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது கேட்கின்றான், அப்பா, உங்களுக்கு ஒரு மணி நேரம் சம்பளம் எவ்வளவு என்று. தந்தைக்கு ஒன்று புரியவில்லை. ஏன் நீ அதை கேட்கின்றாய்? இல்லை அப்பா, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு மணி நேரம் வேலை செய்தால் எவ்வளவு சம்பளம் என்று. அப்பா சொல்லுவார், எனக்கு ஒரு மணி நேரம் நான் வேலை செய்தால் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சிருவேன். உடனே அதோடு முடிக்காம மகன் தந்தையிடம், அப்பா எனக்கு ஒரு 1000 ரூபா நீங்கள் 500 ரூபாய் கடன் தருவீங்களா அப்படின்னு. உடனே, இந்த வயசுல உனக்கு கடன் கேட்குதா? இந்த வயசுல உனக்கு கடன் கேட்குது, இந்த பழக்கம் கெட்ட பழக்கம் என்று அவனை திட்டி விடுகிறார். இதனால் கவலை அடைந்த மகன் ரூமுக்கு சென்று படுத்து விடுகின்றான். தந்தைக்கு ஒரே சந்தேகம், மகன் இப்படி நம்மிடம் கேட்டதில்லையே, ஆனால் இன்று விசேஷமாக ஒரு 500 ரூபாய் கடன் கேட்கின்றானே என்று அவனுக்கு ஆறுதல் கூறுவதற்காக அவனுடைய படுக்கை அறைக்கு சென்று மகனை எழுப்பி கேட்கின்றார், நீ எப்போதும் பணம் கேட்க மாட்டாயே, இன்று ஏன் கேட்கின்றாய் என்று. அதற்கு மகன் சொல்லுவான், இல்லப்பா எனக்கு தேவை இருக்கு. சரி, மகன் கேட்கின்றானே என்று அவன் அழுவதால் அழுகையை நிறுத்திவிடு, நான் உனக்கு தருகிறேன் என்று அப்பா 500 ரூபாயை கொடுக்கின்றார்.
மகன் உடனே தன்னுடைய தலையணைக்கு அடியிலிருந்து இன்னும் ஒரு 500 ரூபாயை எடுக்கின்றான். மறுபடியும் அப்பாவுக்கு கோபம். நீ காசை வைத்து கொண்டுதான் என்னிடம் கடன் கேட்கின்றாயே என்று அவனை அடிக்கப் போகின்றார். மகன் சொல்லுவார், அப்பா பொறுங்க, இந்த 1000 ரூபாயை வச்சுக்கோங்க, நீங்கள் கொடுத்த 500 ரூபாய் என்கிட்ட இருந்தால் 500 ரூபாய், இந்த 1000 ரூபாய் நீங்கள் வச்சுக்கோங்க, வச்சுட்டு நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருங்க அப்பா, என்னோட வந்து நீங்கள் விளையாடுங்க, என்னோட வந்து நீங்கள் பேசுங்க, என்னோட நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி என்னிடம் செலவிடுங்க என்று அந்த மகன் அழுது தன்னுடைய அப்பாவிடம் சொல்கின்றான். ஆமிர இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று பலவிதமான பிள்ளைகளும் மக்களும் பாசகத்திற்காக ஏங்குகின்றார்கள். ஆகவே இதமான இதயத்தை நாம் பெற்றுக்கொண்டு இந்த இரக்கத்தையும் பரிவையும் பாசத்தையும் நம்முடைய குடும்பத்திலே புனித சூசையப்பரின் வழியிலே நாம் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அந்த திருக்குடும்பத்தை போல நாமும் நம்முடைய குடும்பத்தை உறுதிப்படுத்த முடியும், பலப்படுத்த முடியும். இறைவனுடைய இரக்கமும் பரமனுடைய பரிவும் கடவுளுடைய கனிவும் நமக்கு நிறைவாக கிடைப்பனவாக. ஆகவே திருப்பாடல் 51:10 சொன்னது போல, ஆண்டவரே எங்களுக்கு தூய இதயத்தை தந்தருளும், தூய ஆவியையும் புதிய ஆவியையும் எங்களுக்கு கொடுத்தருளும், அதன் வழியாக நாங்கள் எங்கள் வாழ்வை மேம்படுத்துவோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து இப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய பாதுகாவலர் புனித சூசையப்பர் வழியாக நல்ல இதயத்தையும் சதையாலான இதயத்தையும் தந்து நமக்கு பரிவையும் இரக்கத்தையும் அவருடைய அருளையும் நிறைவாக தருவாராக. ஆமேன்.